Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 4ஆம் தேதி, நாளை 5ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சர்வதேச அளவில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் தங்கம் விலை வந்து 100 ரூபாய் குறைஞ்சி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,250 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 90,000 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 88.70 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 பைசாக்கு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ தங்கம் விலை சர்வதேச அளவிலையும் குறைஞ்சு காணப்படுது அப்படிங்கிறதுனால நாளைக்கு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபா வரைக்கும் விலை குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 70 ரூபாயிலிருந்து ஒரு 120 ரூபா வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா ஒரு 120 ரூபா அது வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சுட்டு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். பட் இப்போதைய நிலவரப்படி விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் குறைஞ்சு தான் வந்து காணப்படுது. ஸோ வெள்ளியோட விலை இன்றைக்கி 3 ரூபா குறைஞ்சு 165 ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கும் ஒரு 3 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு காலையில் உள்ள வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு விலை சரிவில் தான் இருக்குது.